ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டார் ஹீரோக்கள் மக்களிடம் மிகப்பெரிய மதிப்பை பெற்றிருக்கிறார்கள். தியாகராஜ பாகவதர், அவரை தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவரை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் கோலோச்சியவர்கள்தான். rajini இப்போதும் நம்பர் ஒன்னாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தியாகராஜ பாகவதர் காலத்திலேயே எம்ஜிஆர் ஒரு நடிகனாக அறிமுகமாகி அவர் பார்வையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து தியாகராஜ பாகவதரின் வீழ்ச்சி ஆரம்பமான போது எம்ஜிஆரின் வளர்ச்சி உச்சம் தொட ஆரம்பித்தது. ஆனால் இந்த இருவருக்கும் எந்தவிதமான மனஸ்தாபங்கள் எதுவும் இல்லை. சொல்லப்போனால் தியாகராஜ பாகவதரை தன் குருவாகவே நினைத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் அதே சமயம் எம்ஜிஆர் திரையுலகில் இருந்து ஒதுங்கி அரசியலில் நுழைந்த அந்த காலகட்டத்தில் தான் ரஜினிகாந்த் சினிமாவில் நுழைந்தார். அப்போது சினிமாவில் இருந்த சிவாஜி, ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன் போன்றவர்கள் ஹீரோவாக இருந்து ரிட்டையர்ட் ஆகும் காலகட்டத்தில் இருந்தார்கள். rajini தனது திறமையால் முன்னோக்கி வளர்ந்து மிகப்பெரிய நடிகராக மாறினார். ஆனால் இப்படி சினிமாவில் இல்லாத எம்ஜிஆருக்கும் சினிமாவில் வளர்ந்து வந்த ரஜினிக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்ததாகவும், குறிப்பாக எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த ஒரு நடிகையிடம் rajini காதல் வசப்பட்டதாகவும், இதனால் கோபமான எம்ஜிஆர் அவரை ராமாவரம் தோட்டத்திற்கு அழைத்து அடித்து உதைத்தார் என்பது போன்று கூட பல வதந்திகள் ரஜினியின் மீதான வன்மத்தால் இப்போது வரை சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு எம்ஜிஆரின் மெய்க்காப்பாளராக இருந்த ராமகிருஷ்ணன் என்பவர் அப்படி எந்த சம்பவமும் நடக்கவில்லை என்று கூறி அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த நிலையில் எம்ஜிஆர் rajini மீது எவ்வளவு அக்கறை கொண்டவராக இருந்தார் என்பது குறித்து சமீபத்தில் ஒரு தகவல், அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மூலமாகவே வெளியாகியுள்ளது. ஆம், எம்ஜிஆரின் மனைவி மறைந்த janaki அம்மாளின் நூற்றாண்டு விழா நேற்று அதிமுக கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கலந்து கொள்ள ரஜினிகாந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அவர் கூலி படப்பிடிப்பில் இருந்ததால் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதே சமயம் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் janaki அம்மாவை பற்றி அவர் பேசிய வீடியோ ஒன்று அந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்டது. அதில் அவர் பேசும்போது, janaki அம்மாரை நான் மொத்தம் மூன்று முறைதான் சந்தித்துள்ளேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைந்த பிறகு அரசியலில் நுழைந்து அதன் பிறகு அதை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடாது, தன்னால் முடியாது என்று jayalalithaவிடம் ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கிய நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரர். ஒருமுறை ராமாவரம் தோட்டத்திற்கு அருகில் என்னுடைய படப்பிடிப்பு நடைபெற்றது. அதை கேள்விப்பட்டு rajini ஃப்ரீயாக இருந்தால் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார் janaki அம்மையார். இந்த தகவல் எனக்கு வந்ததும் உடனடியாக சென்று அவரை சந்தித்தேன். அப்போது அவரது கையாலேயே எனக்கு காஃபி போட்டு கொடுத்தார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் நான் நடித்த ராகவேந்திரா படத்தையும் அந்த படத்தில் எனது நடிப்பு குறித்தும் அந்த படம் வெளியான சமயத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன்னிடம் என்ன சொன்னார் என்பதையும் என்னிடம் janaki அம்மையார் பகிர்ந்து கொண்டார். இந்த rajini எப்படி இவ்வளவு அமைதியாக, சாந்தமாக, அழகாக இந்த வயதில் இந்த ராகவேந்திரா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறான், பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்கிறது, மிகப்பெரிய நடிகராக வளர்ந்து வருகிறான், அவனுக்கு பின்னாடி பல லட்சம் ரசிகர்கள் செல்கிறார்கள். ஆனால் பல படங்களில் புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகளில் நடிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை பார்த்து அவரது ரசிகர்களும் அப்படித்தானே செய்வார்கள். ரஜினியை நேரில் பார்க்கும்போது நான் இதை நிச்சயம் சொல்லி அதை விட சொல்வேன் என்று தன்னிடம் rajini குறித்து எம்ஜிஆர் அக்கறையாக பேசினார் என்பதை அந்த சமயத்தில் janaki amma ரஜினியிடம் கூறியிருக்கிறார். இந்த தகவலை தனது வீடியோவில் பேசி பதிவு செய்திருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதிலிருந்து எம்ஜிஆர் rajini மீது எவ்வளவு அக்கறையுடன் இருந்திருக்கிறார் என்பது தற்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இனியாவது எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் கருத்து வேறுபாடு என்று சொல்லும் முட்டாள்கள் அந்த பேச்சை நிறுத்திக் கொள்வார்கள் என எதிர்பார்க்கலாம்.